Hi friends, good morning. 2-3 நாளாக வீடியோ போட முடியல. ஏன்னா வீட்டில் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு, வயல் வேலை. ஸோ அதனால் நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கனால எடுக்க முடியலை. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, மாமாவுக்கு வந்து வயலில் வந்து சோளம்லாம் காய வச்சுட்டு இருந்தாங்க. அதை வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு, அதனால் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். அதுக்குள்ளே வந்து அவங்க சோளம்லாம் அடிச்சுட்டு காய வச்சுட்டு இருந்தாங்க மாமா. நானும் போயிட்டேன். என்னென்ன சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன்னா வந்து பிளாக்காய் இருக்குது பார்த்தீங்களா, பிளாக்காய் அதை வந்து தொட்டுக்க செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் வெண்டைக்காயும் வச்சு குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். ஸோ இந்த தொட்டுக்க தான் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் வெண்டைக்காய் தொட்டு நல்லாவே இருந்துச்சு, சாப்பிட்டேன். மாமா நல்லாவே சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வேலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாகவே சொல்கிறேன், தேவா ரொம்ப நல்லா வேலை பார்த்தான். அது நான் ஃபோனை எடுத்தோடனே வீடியோ எடுக்கணுன்னே அவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சி. அவன் ஒரு மாதிரியா என்னை பார்த்துக்கிட்டே வேலை பார்க்குற மாதிரி இது பண்ணிட்டான். அவனுக்கு ஒரு வெக்கம் மாதிரி வந்துடுச்சு. நல்லா வேலை பார்த்தான். அவ்வளோ அப்படியே பிள்ளை வந்து அப்படியே வேர்த்து விறுவிறுத்து வேலை பார்த்துச்சு. ஸோ இதுதான் வந்து எங்கள் வயலோட ஒரு பகுதி, ஒரு வயலோட சோளம் இதுதான். இதெல்லாம் வந்து என்ன பண்ணோன்னா, ஒரு நாள் காலையில் அடித்தாச்சு. அப்புறம் நைட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து காய வைக்கணும். காய வச்சா தான் வந்து அதை வந்து எடுப்பாங்க. இதில் வந்து எடுப்பாங்க, விற்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். 2-3 நாள் இப்போ சில பேர் காய வைப்பாங்க. சில பேர் வந்து சோளம் நல்லா காஞ்சிருந்தால் ஒரே நாளில் வந்து விற்றுருவாங்க. எங்களுக்கு வந்து சோளம் வந்து வயலே காஞ்சிருந்துச்சு. ஏன்னா மாமா லேட்டாக தானே வந்தாங்க, அதனால் வயலே கொஞ்சம் நல்லாவே காஞ்சிருந்துச்சு. சும்மா லேசாக வெயில் பட்டால் போதும் அப்படின்ட்டு விட்டாச்சு. இப்போ என்னென்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு நானும் தான் வேலை பார்த்தேன். ஸோ அதனால் என்னால் வந்து வேறு யாரும் இல்லை, வீடியோ எடுக்க யாரும் இல்லாதனால வந்து ரெஸ்ட் எடுக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்போக்கப்ப வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கிட்டு இங்கிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தோம். அங்கிட்டு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வயல், இது வந்து எங்கள் அப்பா அம்மா வயல். இங்கிட்டு அங்கே வந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சிகப்பு சாக்கில் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து அந்த சோளத்தோட உள்ளே இருக்கும் பார்த்திங்களா, அந்த இது விறகுக்காண்டி. எனக்கு விறகு கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து விறகுக்காண்டி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சோளத்தோட எல்லா பார்ட்ஸுமே இதாக யூஸ் ஆகும். அந்த சோளத்தட்டை விறகுக்கு, அந்த சோள உள்ளே இருக்க அந்த இது விறகுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யூஸ் ஆகும். எல்லாமே நல்லாவும் கூட எரியும். ஸோ இதுதான். இங்கிட்டு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவும், எங்கள் அம்மா, எங்கள் குழந்த, என் ஓப்பிடியெல்லாம் வந்து இங்கிட்டு வந்து அவங்க கொல்லையில் வந்து அந்த சோளம் உடச்சிட்டு இருந்தாங்க. சோளத்தை ஒரு ஆள் உடைக்க உடைக்க ஒரு ஆள் வந்து அந்த சோள தட்டையெல்லாம் கொண்டாந்து இங்கே அடுக்கிட்டு இருந்தாங்க விறகுக்காண்டி ஓரமாக. மாமா வந்து இந்த இதெல்லாம் வந்து எடுத்து சாக்குள்ள போட்டு வைக்கணும். ஸோ நானும் தான் எடுத்தேன். தாங்க முடியல, வெயில் தாங்க முடியல, வந்து ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டோம் நானும் தீபாவும். அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக இது பண்ணிகிட்டே இருந்தோம்னா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் வந்து மறுபடியும் அதை ஓரங்கட்டி சில பேர் விற்றுட்டாங்க. அந்த அங்கிட்டு பாருங்கள், அங்கிட்டு வந்து விற்றுட்டாங்க. ஒரே நாளில் வந்து விற்றுட்டாங்க. நாங்கள் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, ஸோ நாளைக்கு என்ன ரேட்டுன்னு பார்த்துட்டு விற்றுக்கலான்னு வச்சுட்டோம். அது என்ன ஆச்சுன்னா நைட் என்ன மழை வந்துருச்சு எங்களுக்கு. ஸோ இது வந்து ரொம்ப சின்ன வீடியோ தான். நான் இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நான் எவ்வளோத்துக்கு சோளம் போணுச்சு, எவ்வளோ சோளம் விற்றோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் வயல் இருக்குது. ஸோ அந்த வீடியோ அதில் வந்து சோளம் அடிக்கிறது, சோளம் உடைக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போடுறேன். சாரி, வீடியோ என்னால் கரெக்டாக எடுக்க முடியலை. இதை என் குழந்தைன்ட்ட கொடுத்தேன். எல்லோரும் அவனும் வந்து வேலை பார்க்குற மாதிரி ஆகிட்டான். அதனால் ஆட்டிக்கிட்டே எடுத்துட்டான். பாருங்கள், மறுபடியும் இதை வந்து மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு என்ன ஆயிடுச்சுன்னா அன்றைக்கி ஃபுல் நைட்டு இடியும் மின்னலும் மழையும் காற்றும் அப்படி இருந்துச்சு. நல்ல வேளை அந்த பழுத்தெல்லாம் பறக்கலை. என்ன ஆயிடுச்சுன்னா அந்த சோள தட்டை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது மட்டும் பறந்துருச்சு. ஆனால் வந்து சோளத்துக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. அதனால் மக்க நாளும் நாங்கள் ஒரு 2-3 நாள் மக்க நாளும் வந்து லேட்டாக காய வச்சோம். அம்மா வந்து போயிட்டு போய் காய வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா இங்கே கரண்ட் இல்லை. அந்த இடி மின்னல் இது பண்ணனால நேற்று ஃபுல்லாகவே கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால இதுக்கப்புறம் என்ன வீடியோ வரணும் வெயிட் பண்ணி பாருங்கள். நான் அதுக்கப்புறம் வந்து சோளம் உடைக்கிறதும் சரி, அடிக்கிறதும் சரி, அதுக்கப்புறம் எவ்வளோ ரேட்டு போணுச்சு, எவ்வளோ விற்றோம், எவ்வளோ லாபம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஆடு வேறு ஓட்டி போனதால நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.